பக்தி சிறுகதை. ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதி ஏழுமலையானை இப்படி அழைத்தால்தான் பிடிக்கும். பொதுவாக எம்பெருமாளுக்கு நாராயணா என்று அழைத்தால் மிகவும் இஷ்டம். ஆனால் ஏழுமலையானுக்கு நாராயணா என அழைத்தால் அதிகம் சந்தோஷப்பட மாட்டாராம். அது மட்டுமல்லாமல் அவரின் சொந்த பெயரான வெங்கடாஜலபதி, ஸ்ரீனிவாசன் என்ற பெயர்கள் சொல்லி அழைப்பதில் கூட பெரிய விருப்பம் கிடையாது. ஆனால் அவருக்கு மிகவும் பிடித்த கோவிந்தா என்ற பெயர் சொல்லி கூப்பிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு திரும்பி பார்ப்பாராம். காரணம், அவர் பூலோகத்தில் அவதரித்திருந்த போது அவர் ஆயர்களோடு மாடு மேய்க்கச் சென்றார். அப்போது ஏழுமலையானை கோவிந்தா என ஆயர்கள் அழைத்தனர். அதுவே அவருக்கு பிடித்த பெயரானது. ஏனென்றால் பெருமாள் மாடு மேய்க்கும் போது மிக எளிமையாக இருந்தார். அதோடு எளிமையானவர்களால் இந்த நாமத்தால் அழைக்கப்பட்டதால் மிகவும் விருப்பமான பெயரானது. இதனால்தான் திருமலை திருப்பதியில் எம்பெருமானை கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி பக்தர்கள் அன்போடு அழைத்து வருகின்றனர். அதனால் திருப்பதி முழுவதும் கோவிந்தா நாமம் ஒலித்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாம் பெரும்பாலான பெருமாள் கோயில்களில் பஜனைகளில் கோவிந்தா நாமம்தான் நாம சங்கீர்த்தனமாக சொல்லி வருகின்றனர். கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒரு ஃபேஸ்புக் பகிர்வு.